பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறது என்னன்னா பெப்டிக் அல்சர் டிசீஸ். இந்த பெப்டிக் அல்சர் டிசீஸுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரெண்டா ரெண்டு கேட்டகரியில் எடுக்கிறோம், அதோட இடத்தை பொறுத்து. இப்போ நம்மளோட இரைப்பை இருக்கு இல்லைங்களா, ஸ்டொமக், அங்கே வரக்கூடிய இந்த வகையான புண்களை வந்துட்டு நம்ம கேஸ்ட்ரிக் அல்சர்னு சொல்லுவோம். இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட சிறுங்குடல் இருக்குல்ல, சிறுங்குடலோட ஆரம்ப இடம், அதாவது டியோடினம்னு மெடிக்கல்ல சொல்லுவோம். அந்த டியோடினம்ல வரக்கூடிய இந்த வகையான புண்களை வந்து நம்ம டியோடினல் அல்சர்னு சொல்லி நம்ம பிரிப்போம். ஓகே, இந்த ரெண்டு வகையான அல்சர்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இந்த அல்சர்ஸ் வந்துட்டு எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்க, சில பேர் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே பார்த்து இயல்பாகவே பார்த்தீங்கன்னாக்க அதிகப்படியான பெயின் கில்லர்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சொல்லப்போனால் சும்மா உடம்பு வலிக்குது, தலை வலிக்குது, சும்மா நான் அவங்களுக்கே தெரியாது நம்ம இந்த பெயின் கில்லர்ஸ் எடுக்கணுமான்ற சூழ்நிலை தெரியாது, ஆனாலும் பெயின் கில்லர்ஸ் போட்டுக்குவாங்க. அது அவங்க வழக்கத்தை விட அதிகமான லெவலில் யூஸ் பண்ணும்போது அது நமக்கு அல்சரை உருவாக்குது. இது மட்டும் இல்லைங்க, நம்ம குடல்ல இருக்கக்கூடிய அமிலம் இருக்கு இல்லைங்களா, அந்த அமிலத்தின் அளவு அதிகரிக்கும் போதோ இல்லைன்னா ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம், அது ஒரு வகையான கிருமி, பாக்டீரியல் கிருமிங்க. அந்த பாக்டீரியல் கிருமி இன்ஃபெக்ஷன் வரும்போது நமக்கு இந்த அமிலம் தன்மை அதிகமாக அதுவும் நமக்கு அல்சரை உருவாக்குதுங்க. அந்த கிருமி வர்றதுனால அந்த அல்சர் இன்னும் மேலும் வளர்ந்து அது குடல்ல ஓட்ட விழுகுது இல்லைங்களா, அதெல்லாம் கூட வழிவகுக்குது. இதெல்லாம் அல்சரோட மே காசஸ். இது மட்டும் காசஸ்ன்னு சொல்ல முடியாது. அதர் காசஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்க சில பேர் பார்த்தீங்கன்னா அதிகமான அளவு டீ காஃபி எடுத்துக்குவாங்க. ஒரு நாளைக்கு ஆறு டீ எடுத்துக்குவாங்க. இதெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ட் காசுங்க. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னாக்க சிவியர் சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடியது, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக எமோஷனல் ஆகிறது, டென்ஷன் ஆகிறது, வாழ் வாழ்னு கத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆசிட் இருக்குல்ல, அந்த ஆசிட் அளவு அதிகரிக்கும். இதுவுமே வந்துட்டு இப்போ எதிர்காலத்தில் புண்ணா gastric ulcer வர்றதுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு காசு. சரிங்களா? அதோட சேர்த்திங்க இந்த முக்கியமாக இந்த ஸ்மோக்கிங் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஸ்மோக்கிங் பண்ணுறவங்களாகட்டும், ஆல்கஹாலிக் ஹேபிட்ஸ், இந்த குடிப்பழக்கம் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்குமே இந்த அல்சர் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இதெல்லாம் நம்மளோட காரணங்கள். இந்த காரணங்கள் சரி. அடுத்து இது எப்படிலாம் நமக்கு வெளிப்படுத்தும் வெளிப்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சிம்டம்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா மேல் வயிறு வலி, நெஞ்சில் ஒரு அடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், அப்படிதான் மோஸ்ட்லி சொல்லுவாங்க. சரிங்களா? எனக்கு மூச்சோட கஷ்டமா இருக்குன்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. நம்ம ஆஸ்துமா அது இதுன்னு நினைப்போம். ஆனால் சில பேருக்கு அல்சருக்கு இது மெயின் சிம்டமா இருக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா எப்போ பார்த்தா ரிப்பீட்டடாக ஒரு கொமட்டல் இருந்துகிட்டே இருக்கும், நாசியான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கொமட்டல் வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கும். சில பேர் வாமிட்டே பண்ணுவாங்க. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா பசி இன்மை. சில பேருக்கு வந்து பசி குறையும், இந்த வலினாலே சாப்பிட பயந்துட்டு சாப்பிடாம இருப்பாங்க, அதனால வெயிட் லாஸ் வர ஆரம்பிக்கும். சில பேருக்கு அனிமியா வர ஆரம்பிக்கும், அது வந்துட்டு ப்ளீடிங் அல்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதே வயிற்றுல வரக்கூடிய புண்ணு வந்துட்டு சில பேருக்கு முத்தி போய் ரத்த கசிவு உண்டாகும், அதனாலே கூட சில பேருக்கு அனிமியா வர வாய்ப்பு இருக்குங்க.